தினமும் இட்லி தோசை அப்படியே இல்லைனாலும் பூரி சப்பாத்தி இதை தவிர வேறு என்ன நீங்கள் செஞ்சிட போகிறீங்கன்னு உங்கள்கிட்ட கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஆஹா ஓஹோன்னு கண்டிப்பாக உங்களை ரொம்ப பாராட்டுவாங்க. இது பார்க்குறதுக்கு அப்படியே பீட்சா மாதிரி இருக்குல்ல, ஆனால் இது பீட்சா இல்லை. இந்த ரெசிபியோட பேர் அடுக்கு ரொட்டி. இது எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. அடுக்கு ரொட்டிக்கு உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்க்கு ஃபஸ்ட்டு சிக்கனை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டு இதோட நான் கால் கிலோ எலும்பு இல்லாத சிக்கன் சேர்த்துக்கிறேன். இதில் சிக்கனுக்கு பதிலாக பன்னீர், மஷ்ரூம் இல்லை வெறும் வெங்காயம் தக்காளி கூட வதக்கி செய்யலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். சிக்கன் சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் மசாலாக்கு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இதில் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். சிக்கன்லேருந்து வர தண்ணியே கரெக்டாக இருக்கும். கடைசியாக அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு சிக்கன் நல்லா சுருண்டு வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபியில் ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் உப்பு சேர்க்கும் போது பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதில் எல்லாத்துலேயுமே நம்ம உப்பு சேர்த்து செய்ய போகிறோம். ஸோ உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா வற்றி சிக்கனும் சுருண்டு வந்திருக்கு. கடைசியாக கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணிடுங்க. அடுத்த நாலு முட்டையை உடச்சி இந்த மாதிரி பவுலில் சேர்த்துருக்கேன். அதோட அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா அடித்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த அடுக்கு ரொட்டி செய்கிறதுக்கு மொத்தம் மூணு ஸ்டெப் தான். அதில் ரெண்டு ஸ்டெப் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அடுத்து கடைசி ஸ்டெப், அதுக்கான மாவு ரெடி பண்ணுறது தான். மிக்சர் ஜாரில் ஒரு கப் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு கப் மைதாக்கு ஒன்னே கால் கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். இதை நம்ம மிக்சியில் அரைக்கிறதுக்கு பதிலும் கையிலையும் கரைச்சி எடுக்கலாம். ஆனால் மிக்சியில் அரைக்கும் போது இன்னும் கூட மாவு நல்லா ஸ்மூத்தாக கிடைக்கும். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா அடித்து எடுத்துட்டோம்னா மாவு ரெடி ஆகிடும். இப்போ இதை வடிகட்டி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். எவ்வளோ தான் நம்ம ஸ்மூத்தாக அரைச்சாலும் ஒன்று ரெண்டு கட்டி இருக்கத்தான் செய்யும். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. நான் இப்போ அடுக்கு ரொட்டி ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு தான் செய்கிறேன். உங்கள் வீட்டில் எத்தனை பேரோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாவு, ஸ்டஃபிங், முட்டையெல்லாம் ரெடி பண்ணிக்கோங்க. அடுக்கு ரொட்டி செய்கிறதுக்கு மாவு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஒரு கப் மாவுக்கு ஒன்றே கால் கப் தண்ணி சேர்த்துக்கோங்க, அதுவே கரெக்டாக இருக்கும். தோசைக்கல் லேசாக சூடானதும் ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து ஒரு கரண்டி மட்டும் சேர்த்து நல்லா தேய்ச்சிக்கிறேன். நீங்கள் எந்த பாத்திரத்தில் வச்சு இதை செட் பண்ண போகிறீங்களோ அந்த அளவுக்கு தோசை ஊற்றி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஓரத்துலலாம் இந்த மாதிரி நல்லா கழண்டு வந்ததும் இன்னொரு சைடு திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கப் மாவுக்கு எனக்கு இதே மாதிரி ஏழு தோசை கிடச்சிது. அவ்வளோதான், நம்ம அடுக்கு ரொட்டி செய்கிறதுக்கான எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஸ்டஃபிங், முட்டை அண்ட் தோசை. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா அரேஞ்ச் பண்ணி எப்படி அடுக்கு ரொட்டியாக மாற்றுறதுன்னு தான் பார்க்க போகிறோம்.
நான் இன்றைக்கி நான்ஸ்டிக் பேனில் தான் செய்ய போகிறேன். அதனால் அடியில் மட்டும் லேசாக எண்ணெய் தடவி எடுத்து வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க ரொட்டியை முட்டையில் இந்த மாதிரி எல்லா சைடும் நல்லா முக்கி எடுத்துட்டு மேலே கொஞ்சமாக சிக்கன் சீஸ் சேர்த்துக்கிறேன். நடுவில் மட்டும் ஸ்டஃபிங் வைங்க, ஓரத்துலலாம் வைக்காதீங்க.
அடுக்கு ரொட்டி ப்ராசஸ் இதே தான். இதையே தான் நம்ம ஏழு லேயருக்கும் ரிப்பீட் பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு லேயர் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே இன்னொரு தோசை எடுத்து முட்டையில் நல்லா முக்கிட்டு மேலே வச்சு திரும்ப சிக்கன் சீஸ் அப்படி தான் நம்ம ஃபுல் லேயரும் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஏழு லேயரும் வச்சதுக்கப்புறமா மீதி இருக்க முட்டை கலவையை அதுக்கு மேலேயே ஊற்றிடலாம். முட்டையை நம்ம இந்த மாதிரி சேர்க்கும் போது தான் எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து கேக் மாதிரி நமக்கு கிடைக்கும். இப்போ ஓரத்துலலாம் முட்டை இல்லாமல் இருக்குது, அதனால் இன்னும் ஒரு முட்டையை கூட நல்லா அடிச்சுட்டு இதோடவே சேர்த்துக்கிறேன். நம்ம மேலே வச்சுருக்க டாப் லேயர் வரைக்கும் முட்டை கலவை இருக்கணும். அப்போ தான் எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து இருக்கும். இல்லாட்டி மேலே இருக்க லேயர் மட்டும் தனியாக வந்துடும். ஸோ பார்த்து செஞ்சுக்கோங்க. அடுக்கு ரொட்டி செய்யும் போது அகலமான பாத்திரத்தில் செய்கிறத விட நீட்டான பாத்திரத்தில் செஞ்சோம்னா இன்னும் கூட பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை மூடி போட்டு மூடிக்கிறேன். மூடியில் ஒரு சின்ன ஓட்டை இருக்குது, அதில் ஒரு கிராம்பு வச்சு மூடிட்டு அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம சேர்த்த முட்டையெல்லாம் வெந்து லேசாக இலகி வரும். அந்த ஸ்டேஜ் வந்ததுமே நம்ம இதை திருப்பி போட்டுடலாம். நம்ம ஷேக் பண்ணி பார்க்கும்போது முட்டை ஆடக்கூடாது, அப்படி இருந்தாலே ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஓரங்களை மட்டும் லேசாக எடுத்து விட்டுட்டு மேலே ஒரு தவாவில் வச்சு கவுத்தி எடுத்துக்கிறேன். மேக்ஸிமம் இது வேகிறதுக்கு ஒரு செவன் டு எயிட் மினிட்ஸ் தான் ஆகும். அடுப்பை கண்டிப்பாக லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா லேயர் ரொம்ப கருகி நல்லாவே இருக்காது சாப்பிட்றதுக்கு. இப்போ திருப்பி போட்டாச்சு. திருப்பி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துட்டோம்னா நம்மளோட அடுக்கு ரொட்டி சூப்பராக ரெடி ஆகிடும். அவ்வளோதான். இப்போ இதை பீஸ் போட்டு நல்லா சுட சுட சர்வ் பண்ணலாம். இதுக்கு தொட்டுக்கையெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இது அப்படியே சாப்பிட்றதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த அடுக்கு ரொட்டி ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா Cooking Doodle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.